நீங்களாம் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறீங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் தான் ஓட்டு போட போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் சீமான் அண்ணனுக்காண்டி தான் ஓட்டு போடுறோமே நாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ஏன்னா இப்போ எதுக்காண்டி போடுறோம்னா, நாங்க வந்து என்ன சொல்றது, இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறாங்கல்ல, இப்போ ஹிந்திக்காரங்கெல்லாம் வெளியில அனுப்புனா நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கும். இப்போ திருப்பூர், கோயம்புத்தூர் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் ரூபா சேலரி வரும். ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா சேலரினா ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் வரும். அதனால நம்ம வந்து வெளிநாடு போக தேவையில்ல, அதனால வந்து இங்கேயே சம்பாரிச்சிடலாம். அதனால வந்து சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தாப்புலன்னா நாங்கள் வந்து ஹிந்திக்காரெல்லாம் விரட்டிட்டு நாங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டிலேயே நாங்கள் வந்து நல்லா சம்பாரிச்சுட்டு ஜாலியாக நாங்கள் பாட்டு சுற்றிட்டு இருக்கலாம். அதுக்கு தான் அங்கே நாங்கள் இது இது பண்ணுறோமே.
சீமான் தான் வரணும்.
இந்த ஓட்டு இந்த இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு வந்து சீமான் அண்ணனுக்கு மட்டும்தான் ஓட்டு. சீமான் இல்லைன்னா தளபதி, ரெண்டு பேர்ல ஏதாவது ஒரு ஓட்டை போட்டு ஜெயிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் சிங்கப்பூருங்கிற ஒரு விஷயத்த மறக்கிறோம், தமிழ்நாட்டிலே சம்பாரிச்சு ஜாலியா வாழ்றோம். அதுக்கு தாங்க நாங்க இருக்கோமே, அவ்வளவுதாங்க.
ஓகே. இப்ப இருக்க எல்லா இளைஞருமே தளபதி இல்ல சீமான் அப்படிங்கிறீங்க, ஓகேவா?
தளபதி இல்லைன்னா சீமான்.
ஆஹ் உங்களோட இளைஞர் ஓட்டு வந்து கண்டிப்பா அடுத்த தலைமுறைக்கு இந்த டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இல்லாம புதுசா கொண்டு வரணும்னு நானும் நினைக்கிறேன்.
புதுசா ஆமா ஆமா ஆர்வலா தான் நினைக்கிறேன். எப்பவுமே வந்தவங்க எல்லாம் வந்து வந்து ஒண்ணுமே பண்றது இல்ல. புதுசா யாரையாவது ஓட்டு போட்டு நிர்வகிக்குமோமே. சீமானனை வந்தா என்ன செய்ய போறாங்க, வந்து செய்யட்டுமே அவங்க. அதுக்காண்டி தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு வந்து ஒண்ணு தளபதிக்கு, அப்படி இல்லைன்னா சீமானனுக்கு, ரெண்டு பேர்ல யாருக்காக தாங்க ஓட்டு. எங்க ஓட்டு எல்லாருக்குமே சீமானனே இல்லைன்னா தளபதிக்கு, ரெண்டு பேரை தவிர மத்த யாருக்குமே ஓட்டு கிடையாதுக்கா. அவ்வளவுதாங்க. நான் வாழ்க்கையே இருக்கா.
நீங்க அதான் எல்லாருமே எல்லாருமே அதேதான்.
அதேதான் அதேதான் எல்லாருமே. சின்னம் சின்னம் வந்து மைக் சின்னம் தாங்க. நாங்க எப்பவுமே மைக் விவசாயம் இருந்தாங்க,
ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் விவசாயம் விவசாய சின்னம் வச்சிருந்தாங்க. சோ அதனால வந்து நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, மைக் சின்னம் மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டாங்க.
ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா, மைக் சின்னம் மாத்தணும் அப்படின்னு சொல்லி.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மைக் சின்னம் பொறுத்த வரைக்கும் மைக் சின்னம் வந்தா எது சின்னம் வந்தானே அண்ணன் சீமான் இருக்காப்புல, அவர் முகத்துக்காண்டி எத்தனை பேர் வேணாலும் ஓட்டு போடுவாங்க. அதுக்கு என்னக்கா சின்ன என்ன என்ன சின்ன வேணாலும் மாத்தட்டும், நம்ம சீமான் அண்ணன் இருக்காப்புல, அவருக்காண்டி என்ன வேணாலும் ஓட்டு போடுவாங்க.
தெய்வம்.
அவ்வளவுதாங்க.
பாருங்க, நானும் கூட மைக்கோட தான் வந்திருக்கேன்.
நாங்கள மைக் கூட வந்தா எனக்கு எங்க இந்த சின்னமே எங்க மைக்கு எங்க சீமானனோட சின்னம் தான். நாங்க இதுக்கு தான் ஓட்டு போடுவோம். என்ன கேட்டாலும் சீமானே இல்லைன்னா தளபதி, ரெண்டு பேரை தவிர மத்த யாருக்குமே ஓட்டு போட மாட்டாங்க. அவ்வளவுதாங்க எங்களோட கருத்து.